தூத்துக்குடி மாவட்டம் தூவசூர் மீனவர்கள் கடலில் காணாமல் போனது தொடர்பாக தேடுதல் குழுவின் தொடர்பு மர்மமான முறையில் துண்டிக்கப்பட்டது.
இங்க இங்க ஏதோ இருக்குல்ல.
அந்த காட்டை பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
பாம்பு மனிதர்கள், விசித்திரமான பிராணிகள், நகரும் மலைகள், பேசும் மரங்கள் என்று நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத மாய உலகம் அந்த நாகதேசம்.
நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண காடு இல்லை இது.
அது அமானுஷ பூமி.
பஞ்ச பூதங்களையும் அடக்கி இந்த பிரபஞ்சத்தை ஆள்கிற சக்தியை கொடுக்கும் வல்லமை பெற்றவை அந்த நாகரத்தன கற்கள். இன்னும் புதையல் ஆசை போகல. புதையலோட வரலாறு காசிப முனிவர்ல ஆரம்பிக்குது, மனிதர்களின் பேராசையில் முடிகிறது.